வணக்கம், big topic with Karthick MaayaKumar. 12th Fail இந்த படத்தை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிறோங்க. நான் ப்ரோ, ஒரு சினிமா படம் இது பிக் டாபிக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டென்ட்டில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்களா இல்லையான்னு பாருங்கள். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஜெம் ஆஃப் பாலிவுட் அப்படின்னு ஒரு படத்தை சொல்கிறதா இருந்தால் சத்தியமாக சொல்கிறேங்க, இதுக்கு முன்னாடியும் சரி இதுக்கப்புறமும் சரி இந்த ஒரு படத்தை தான் சொல்லுவேன். 12th fail. படம் டைட்டில் வேணால் நெகட்டிவாக இருக்கலாம், ஆனால் இந்த படம் பேசியிருக்க விஷயங்கள் இருக்குது அவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள். எப்பயாச்சும் ஒரு வாட்டி மட்டும் தான் இது போல் படங்கள் வரும். அந்த மாதிரி படம் இது. முதல்ல என்னை மன்னிச்சிருங்க, இந்த படம் ரிலீஸ் ஆனது போன வருஷமே, ஓகேவா? ஆனால் நான் இப்போ சமீபத்தில் தான் பார்த்தேன். பணி நிமித்தம் காரணமாக பெருசாக பார்க்க முடியல. ஸோ இப்போ தான் பார்த்தேன். பார்த்தது என் மனசில் வந்த மொதல் விஷயம், இதை கண்டிப்பாக நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகணும். எவ்வளோ படங்கள் சார்ந்து ரிவ்யூ பண்ணுறோம், மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம். ஆனால் இந்த படத்தை கண்டிப்பாக உங்ககிட்ட கொண்டு போய் ஆகணுங்க. அப்படி கொண்டு போக தவறிட்டேன்னா நானும் தவறு செய்தவர்கள் பட்டியலில் ஒருத்தனா வீழ்வேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்பே ஏற்பட்ட படம் மக்களே. என்னப்பா இவ்வளோ தூரம் தூக்கி பேசுகிற, தமிழ் படமா என்ன, அதுதான் நம்மளால இவ்வளோ ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் படம் கிடையாது, இது ஒரு ஹிந்தி படம். ஆனால் பல மொழிகளில் டப் பண்ணப்பட்டிருக்கு, இன்க்ளூடிங் தமிழ் மொழியும் சேர்த்து டப் பண்ணப்பட்டிருக்கு. நல்ல விஷயம், எந்த மொழியிலேருந்து வந்தால் என்னங்க, நல்ல விஷயம் எப்பவுமே நல்ல விஷயம்தான். நம்மளுக்கு திணிச்சாதான் கோவம் வரும், ஓகேவா? அதனால் ப்ராப்ளம் இல்லை. இந்த 12th ஃபெயிலுன்ற படத்தை எழுதி இயக்கி இருக்கிறது விது வினோத் அவர்கள். இந்த படத்தோட ஸ்கிரிப்டை கிட்டத்தட்ட 260 முறைக்கு மேலே மாற்றி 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 எழுதியிருக்காருங்க. அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுற வரைக்கும் மனுஷன் எழுதி தள்ளியிருக்கா. அப்படி இந்த படத்தில் நடிச்சிருக்கிறது விக்ராந்த் மேசி அண்ட் மேதா சங்கர். இதில் விக்ராந்த் மேசி சொன்ன பார்த்தீங்களா, அவர் இந்த கேரக்டர் வந்து வெளியே வரவே முடியலையா. இந்த டார்க் நைட் படத்தில் ஜோக்கர்ன்ற கேரக்டர் நம்ம ஹீத் லெஜர் பண்ணியிருப்பார். அவர் அந்த கேரக்டர் இருந்து வெளியே வர முடியாமல் நிஜ லைஃப்பில் அவ்வளோ தடுமாறிட்டு இருந்தார். லிட்டரலாக அந்த மாதிரி இந்த படத்தில் ஹீரோவாக பண்ண அந்த விக்ராந்த் அவர்கள் நிஜ லைஃப்லையும் அந்த தாக்கத்துலேருந்து வெளியே வர முடியலையா. அதுவும் இந்த படத்தில் கிளைமேக்ஸுக்கு முன்னாடி இந்த ப்ரீ கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டேன் பாஸ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு அழுகையை வெளிப்படுத்தணுங்க. எனக்கு இப்பயே கூஸ் பம்ப் ஆகுது. அவ்வளோ பேருக்கு மத்தியில் ஒரு அழுவார் பாருங்க அந்த சீக்வன்ஸில், அந்த கேரக்டர் அப்படியே வாழ்ந்துருப்பாருங்க. இது மாதிரி தான் நிஜ லைஃப்லேருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு அந்த கேரக்டர் அவ்வளோ கனக்கச்சிதமாக பொருந்திருக்கும். இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே 20 கோடி ரூபாய் தான். ஆனால் இந்த படத்தோட வசூல் இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 70 கோடி ரூபாய் கடந்திருக்கு. என்னப்பா வசூல் ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்ம ஊர்லலாம் பெரிய நட்சத்திரங்கள் படம் வந்துச்சுன்னா முத நாளே இதோட அதிகமாக வசூல் பண்ணுமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நல்ல படங்கள் கம்மியாக தான் வசூல் பண்ணும், புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த படத்தை பற்றி நான் இவ்வளோ தூரம் பேசுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஆக்சுவலாக ரியல் ஸ்டோரி, அந்த ரியல் ஸ்டோரியை படமாக காமிச்சிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். படம் பார்த்து முடிச்ச பிற்பாடு இப்படிலாம் நடந்திருக்காப்ப நம்ம நாட்டில் அப்படி நீங்களே புருவங்களை உயர்த்துவீங்க மக்களே. அப்பேற்பட்ட ரியல் ஸ்டோரி.
கடந்த 2019 வருஷம் அனுராக் பத்தக் அவர்கள் இருக்காங்களே, அவர் எழுதின நான் ஃபிக்ஷன் புக்குங்க. நான் ஃபிக்ஷன் ஓகேவா, கற்பனைலாம் கிடையாது, ரியல் இன்சிடென்ட்ஸு. இந்த புக்கில் முழுக்க முழுக்க மனோஜ் குமார் சர்மா அப்படின்ற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை பற்றி இருக்கும். அவர் லைஃப்பில் நடந்த விஷயங்கள் எல்லாமே இதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இவர் தான் அந்த மனோஜ் குமார் சர்மா. இவர் லைஃப்பை பேஸ் பண்ணி தான் அனுராக் பத்தக் அவர்கள் அந்த புக்கை எழுதியிருந்தார் 2019. இந்த 12th fail படத்தோட கதை என்ன தெரியுமா? 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் எக்ஸாமில் தோற்று போயிடுவாருங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணீங்கன்னா அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக மாறுவார். எவ்வளோ கான்ட்ராஸ்டாக இருக்குல்ல, நிஜத்தில் நடந்த விஷயம் இது. இதுதான் படமாக வந்திருக்கு. அதுவும் வறுமை இருக்கும் பாருங்க, வறுமை உச்சக்கட்ட வறுமை. நம்ம பசங்க பல பேர் புலம்புவாங்களே, என்னால் மேலே வர முடியாது ப்ரோ, என் லைஃப் அவ்வளோதான் ப்ரோ, காசு இல்லை ப்ரோ, ரொம்ப வறுமை ப்ரோ, நான் எப்படி இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு இயலாமையில பேசுவாங்க. ஏன்னா அப்படிலாம் பண்ணாத, வறுமையில ஒரு பாட்டு மட்டும் தான் லைஃப்பில். நீ கடினமாக உழைச்சி நீ நல்லா படிச்சனா கண்டிப்பாக மேலே வரலாம், உன் கூட சேர்ந்து 100 பேரை மேலே கூட்டு போகலாம் அப்படின்ற விஷயத்தை ஆணித்தனமாக சொன்ன படம் தான் இந்த 12th fail. அப்பேற்பட்ட படம் உருவாக காரணமானவர் தான் இந்த மனோஜ்குமார் சர்மா அவர்கள். பொதுவாக ஒரு படத்தை பற்றி நம்ம ரிவ்யூ பண்ணுறோம் அப்படின்னா ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்ன, மைனஸ் பாயிண்ட்ஸ் என்ன, இன்ச் இன்ச்சா எல்லாத்தையும் வரையறுப்போம். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரிவ்யூலாம் பண்ண போகிறது இல்லைங்க. மைனஸ் பாயிண்ட்டே கிடையாது படத்தில். மேக்கிங் வைஸும் சூப்பராக இருக்கும், மியூசிக்கும் அருமையாக இருக்கும், ஒவ்வொரு கேரக்டரோட நின்று பேசும். மைனஸ்னு ஒன்றுமே எனக்கு தெரியல மக்களே, முழுக்க முழுக்க ப்ளஸ்ஸாக மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. இந்த படத்தை நீங்கள் குடும்பத்தோடு பார்க்குறது அவசியம். காதல் காட்சிகளை 1-2 வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. கமர்ஷியல் எலிமெண்ட் கொஞ்சம் லைட்டாக தூவி இருப்பாங்க. ஆனால் படம் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்துரும். குழந்தைங்க அந்த காதல் காட்சிகள் மட்டும் தவிர்த்து படத்தை ஃபுல்லாக பார்க்குறாங்கன்னா பரவாயில்லையே, இவ்வளோ இருக்கா, இவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் பசங்க படிக்கிறாங்களா, நாம பேர் வீட்டில் ஏசியை போட்டுட்டு பெட்டில் படுத்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் இதுமாதிரி கஷ்டப்பட்டு படிக்கிற பசங்க இருக்காங்களான்னு அந்த பசங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ விஷயங்கள் படத்தில் இருக்குது. ஓகே, இந்த படத்தை எதுக்காக நீங்கள் பார்த்தே ஆகணும்னு சொல்கிறேன், அது சார்ந்து இப்போ ஒரு ஒரு விஷயமா உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். அதில் மொதல் விஷயம், கல்வி தான் சிறந்த ஆயுதம். உலகத்தில் என்ன வேணாலும் வெப்பன் இருக்கட்டும், ஆனால் கல்வி மாதிரி சக்தி வாய்ந்த வெப்பன் இல்லவே இல்லைன்றத இந்த படத்தில் அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்தை சேர்ந்த பையன், அந்த குடும்பம் மேலே மிகப்பெரிய களங்கம் விழுந்திருக்கும். ஆனால் அப்படிலாம் இருந்தும் அந்த பையன் கஷ்டப்பட்டு படித்து எந்த அளவு மேலே வரான், இவனை பார்த்து எல்லாம் சல்யூட் அடிக்கிற அளவுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்க பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் வரைக்கும் சல்யூட் அடிக்கிற அளவுக்கு பையன் எப்படி மேலே வரான், இதை ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது விஷயம், பிறப்பால் ஒருவனுக்கு அடையாளம் ஏற்படுறதே கிடையாது. நீ இந்த குளத்துல பிறகுறனா நீ இப்படி தான் இருப்ப, உன்னோட பேரண்ட்ஸ் இவங்களா, அப்போ நீ இப்படி தான் கெட்டு சீரழிஞ்சு நாசமாக போவ அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. பிறப்புன்றது ஒரு நிகழ்வு, எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் நீ என்னென்ன விஷயங்களை முன்னெடுத்துட்டு போற, நீ எந்த அளவுக்கு பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னால எத்தனை பேர் நல்ல வாழ்க்கையை அடைஞ்சிக்கிட்டு இருக்கா, உன்னால எத்தனை பேர் பசியாறிட்டு இருக்கா, நீ எத்தனை பேருக்கு உதவி பண்ற, இது எல்லாம் பொறுத்து தான் உன்னோட கேரக்டரை பேஸ் பண்ணி நீ யாருன்ற அடையாளம் உனக்கு கிடைக்கும். அதை இந்த படம் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கும். உதாரணத்துக்கு நம்ம ஹீரோ இருக்கார்ல, இவர் சம்பல் பகுதியிலேருந்து வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. சம்பல்லாம் வேற எதுவும் இல்லை, கொள்ளைக்காரங்களா பரம்பரை பரம்பரையாக கொள்ளை அடிக்கிறவங்க, கொலை பண்ணுறவன்னு பேர் வாங்கினவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க அதிகமாக இருக்கிற பகுதின்னு சொல்லப்படுற பகுதி. அங்கே இருக்க ஒரு குடும்பத்தில் இருந்தால் இந்த ஹீரோ ப்ரொட்டகனிஸ்ட் வெளியே வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தர் ஐபிஎஸ் ஆஃபீஸர், வேற லெவலில் இருக்குல்ல. மூணாவது விஷயங்க, நான் நிறைய கஷ்டப்பட்டேன் கஷ்டப்பட்டேன்னு இந்த சாதிச்சவங்க யாருக்கிட்ட நீங்கள் மைக்கை கொடுத்தாலும் அவங்க இந்த வார்த்தைகளை சொல்லுவாங்க. யாருக்கிட்டலாம் கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் படுற கஷ்டமும் அவங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். பார்க்குற நமக்கு இவ்வளோதானே, அவர் இதை விட அதிகமாக கஷ்டப்பட்டார். இது போல் நாம் ஒரு அளவீடு வச்சுப்போம். ஆனால் அந்த அளவீடு கஷ்டப்பட்ட விஷயத்தில் வைக்கக்கூடாத மக்களே. அதை எங்கள் தாழ்மையான வேண்டுகோளாக முன் வச்சிடுறேன். இந்த படத்தில் இந்த ஹீரோ கேரக்டர் கஷ்டப்படுறதை காட்டுவாங்க. இதை நீங்கள் நெஜ கதைன்ற விஷயம் ரியலைஸ் ஆன பிற்பாடு உங்கள் கண்களில் கண்ணீர் அப்படியே பெருக்கெடுத்து ஓடும். ஓ, இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரா மனோஜ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த என்ன மேட்ருனா, வீட்டிலேருந்து கிளம்பி வந்துடும். அப்படி இவரோட பாட்டி தான் சேர்த்து வச்ச பணத்தை கொடுத்து அமைச்சிருப்பாங்க. அதை அவர்கிட்ட பஸ்ல வரும்போது யாரோ அடிச்சுட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியாம முடிச்சுட்டு இருக்க இவருக்கு ஒரு நட்பு கிடைக்கும். அந்த நட்பு மூலமா ஒரு லைஃப் அப்படியே கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். நட்பு கிடைச்சிடும், பட் காசு யார் கொடுப்பா? இதுக்காக இந்த கழிவறையை க்ளீன் பண்ற வேலை இருக்குல்ல, அந்த வேலையை ஃபுல்லாக இறங்கி அதில் ஈடுபாடோடு செய்வார். ஒரு சின்ன கரை இல்லாத அளவுக்கு அந்த கழிவறையை அவ்வளோ க்ளீனாக பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலை லைப்ரரியில் ஃபுல்லாக அந்த டே முழுக்கவே லைப்ரரியில் வேலை பார்க்கணும். இது பத்தாதுன்னு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா மாவு மில் ஒன்று இருக்கும். ஒரு சின்ன ஸ்டெப்ஸ் இருக்கும். அது மேலே ஏறி போனா ஒரு சின்ன குடோன் மாதிரி இருக்குங்க, தவுலோன் இருக்கும், அவ்வளோதான். ஒரு 2 பேரும் அங்கே உட்கார முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ள மாவு அரைக்கிற எந்திரம் இருக்கும். அங்கேருந்து ஒருத்தர் படிக்கணும் வேற அந்த சத்தத்துக்கு மத்தியில். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மனுஷன் ஐபிஎஸ் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க படத்தில். படத்தில் மட்டும் இல்லை, நிஜத்துல இவ்வளோ கஷ்டப்பட்ட மனுஷன் தான் அவர். நாலாவது விஷயம், ஒரு நல்ல முன்மாதிரியை மட்டும் நீ செலக்ட் பண்ணிட்ட அப்படின்னா, உன்னோட குழந்தை பருவத்தில் நீ செலக்ட் பண்ணிட்ட அப்படின்னா, நீ அதுக்கப்புறம் வளர வளர அந்த நபரை மனசில் வச்சு நீ இன்னும் நல்ல மனுஷனா வருவ அப்படின்றது இந்த படம் தெளிவாக சொல்லியிருக்கேங்க. உதாரணத்துக்கு இந்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் சொன்ன பார்த்தீங்கன்னா படத்தில் அவர் ஒரு கட்டத்தில் ஒரு டிஎஸ்பியை மீட் பண்ணுற வாய்ப்பு கிடைக்கும். அவர் இந்த டீனேஜில் இருக்கும்போது அந்த டிஎஸ்பி அவர் நேர்மையான அதிகாரியாக காமிச்சிருப்பாங்க. அவரை பார்த்துட்டு அந்த பையன் அப்போ முடிவு பண்ணுவார், நானும் டிஎஸ்பியாக வரணும் இவரை மாதிரின்னு சொல்லிட்டு. அவர் மாதிரி வரணும், பட் அவர் மாதிரி வரணும் டிஎஸ்பி ஆகணும் பார்த்தீங்களா, நான் அதுக்காக படிக்க போகிறேன் அப்படி தான் முடிவு பண்ணுவார். ஆனால் ஐபிஎஸ்ன்றது டிஎஸ்பியை விட ஒரு பெரிய விஷயன்றது அந்த பையனுக்கு இப்போ தெரியவே தெரியாது. ஸோ பசங்க யாரை பார்த்து வளர்றாங்களோ அவங்கள மாதிரியே வளர வாய்ப்பு இருக்குன்னுவாங்களே, அது பாசிட்டிவான பர்சனாக இருந்தால் ரைட்டு, நெகட்டிவான பர்சனை பார்த்து வளர்ந்தாங்க லைஃபே முடிஞ்சிடும். அஞ்சாவது விஷயம், ரீஸ்டார்ட் அப்படின்ற விஷயத்த ஒரு தாரக மந்திரமாக இந்த படம் சொல்லும். இந்த 3 Idiots இருக்குல்ல, ஆஹா தமிழில் வந்துச்சு பாருங்க, அதை அப்படியே ரீமேக் பண்ணி நண்பன் படம், அதில் அந்த ஆலிஸ் வெல்னு ஒரு டைலாக் வரும் பாருங்க. அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது வேற யாரும் இல்லை, இந்த படத்தை இயக்கியிருக்கார்ல இந்த 12th Fail இந்த டேரக்டர் தான் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாப்ல. அது வேற கதை விட்டுருங்க. அது மாதிரி ஆலிஸ் வெல்ன்ற வார்த்தை எந்த அளவு ஃபேமஸ் ஆச்சோ அது மாதிரி இந்த ரீஸ்டார்ட்ன்ற வார்த்தையும் ஃபேமஸ் ஆகணும். ஏன்னா இந்த 12th fail படத்தில் அந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா UPSC எக்ஸாமுக்கு ஃபுல்லாக ப்ரிப்பேர் ஆகிட்டு எழுதுவாப்ல. ஆனால் தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டே இருப்பார். UPSC exam பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கிறதுலே கஷ்டமான தேர்வு மக்களே, இருக்கிறதுலே கஷ்டமான தேர்வு. ப்ரிலிம்ஸில் ஆரம்பித்து மெயின்ஸுக்கு போயிட்டு இன்டர்வியூலாம் அது நீண்டு போகும், அவ்வளோ கஷ்டமான தேர்வு. இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறதா இருந்தால் ஒரு 2 இடத்துக்கு ஆளுங்க தேவைப்படும். ஆனால் 2 லட்சம் பேர் வரைக்கும் கழுத்தை நெரிச்சிட்டு வந்து அப்படி நிற்பாங்க. அப்படி நெக் டு நெக்காக போயிட்டு இருக்க எக்ஸாம் அது. அப்பேற்பட்ட UPSC exam சார்ந்து தொடர் தோல்விகளை தழுவிட்டே இருக்க ஒரு மாணவன் ஆரம்பத்துல திருப்பி வரணும், கஷ்டப்பட்டு மேலே போயிருப்பான், திருப்பி எல்லாத்துலேருந்து கீழே வரணும், அடுத்தடுத்த எக்ஸாம் சார்ந்து ரெடி ஆகணும். ஸோ இதுக்காக தான் ரீஸ்டார்ட்ன்ற வார்த்தை இந்த படத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க. இது இந்த UPSC எக்ஸாமுக்காக மட்டும் இல்லை, லைஃப்பில் எல்லாத்துக்குமே பொருந்தும் ரீஸ்டார்ட். அடுத்து ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது மட்டும் வந்து ஹெல்த்தியாக கிடச்சிருச்சு அப்படின்னா அவள் லைஃப் எப்படி மாறுன்றது இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. இந்த ப்ரோட்டகனிஸ்ட் ஹீரோ சொன்ன பார்த்தீங்களா, அவர் இந்த பணத்தை விட்டுருவார் பாருங்க. விட்டுட்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும், சோத்துக்கு வழி இல்லாமல் நின்றுட்டு இருப்பார். அப்போ அந்த கடைக்காரர்கிட்ட போய் கேட்பாரு, ஆனால் இது போல் பணத்தை விட்டானே கொஞ்சம் சாப்பாடு மட்டும் போடுறீங்களா, காசு இல்லை கையில், நீங்கள் என்ன வேலை கொடுத்தா செய்கிறேன் அப்படின்னுவாரு. அந்த கடைக்காரரும் சரி பார்க்க பாமரன்னு போய் சாப்பிடு பாடுன்ற சாப்பிட்டு முடிச்சிருவாரு. முடிச்சதுக்கப்புறம் போயிட்டு கடைக்காரர்கிட்ட கேட்பாரு, இப்போ சொல்லுங்க நான் ஃபுல்லாக வயிறார சாப்பிட்டேன் என்ன வேலை செய்யணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த கடைக்காரர் சொல்லுவார், வேணாப்பா போ, பாவமாக இருந்துச்சா தான் சாப்பாடு போட்டால் வேணாம் போன்னுவார். உடனே ஹீரோ கோவப்படுவார், இல்லைங்க நீங்கள் எனக்கு சும்மாலாம் போட வேணாம், நான் சாப்பிட்டாலும் நான் வேலை செய்கிறேன்னு சொல்லி அடம்பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த சாப்பிட்டுட்டு இருக்க கும்பல இருந்து ஒரு கை எழும்பும், நான் உனக்கு பே பண்ணுறப்பா அப்படின்ட்டு. அப்போதாங்க இந்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் இவ்வளோ தூரம் வளர காரணமாக வந்து அந்த நண்பர் கேரக்டரே காட்டுவாங்க. அந்த ஒரு பர்சன் தான் இவருக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணி டெல்லிக்கு கூட்டு போயிட்டு யூபிஎஸ்சின்ற ஒரு எக்ஸாம் எழுதணும், இதன் மூலமா நீ ஐபிஎஸ் வரைக்கும் மாறலாம், அது டிஎஸ்பி விட பெரிய விஷயம்பா அப்படின்னு புரிய வைப்பாரு. ஸோ இது போல ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சா லைஃப்ல அதோட பெரிய விஷயம் வேறு எதுவுமே இருக்காதுங்க. ஏழாவது விஷயம், பேரண்ட்ஸை உண்மையிலேயே மகிழ்ச்சி படுத்துறதுனா என்ன அப்படின்றத படத்தில் தெளிவாக காமிச்சிருப்பாங்க. நான் அப்புறம் எல்லாம் கிரிஞ்சாக இருக்கு, அந்த காலத்து இதுவாக பூமர் மாரி சொல்லிட்டு இருக்கேன்னு சில பேர் கேட்கலாம். ஆனால் இதுதான் லைஃபோட ரியாலிட்டி. இது தெரியாமல் அவசர அவசரமாக லைஃப்பில் எல்லாத்தையும் பார்த்தணும்னு சொல்லிட்டு 30 வயசுக்குள்ளேயே வெறுமை நிலையை பல பேர் அடைஞ்சிடுறாங்க. ஆனால் இப்படி லைஃப் இருக்கிறது பல பேருக்கும் தெரியல. பேரண்ட்ஸை நீங்கள் எதை சார்ந்து மகிழ்ச்சி படுத்த முடியுமோ இல்லையோ, ஒரு 100 பேர் உங்களை புகழ்றாங்க ஒரு நல்ல விஷயத்துக்காகனா அப்போ தான் பேரண்ட்ஸோட மனசு அப்படி குளிர்ந்து நிற்கும். அந்த விஷயத்தை இந்த படத்தை சூப்பராக காமிச்சிருப்பாங்க. பேரண்ட்ஸ்ன்றதையும் தாண்டி ஒரு வெல்விஷர் கேரக்டர் ஒன்று வருங்க படத்தில். அந்த கேரக்டர் ஒரு மோட்டிவேட் பண்ண பாருங்க அந்த ஹீரோ கேரக்டரை. ஏன்னா அந்த வெல்விஷர் கேரக்டரும் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டே இருப்பார், தொடர்ந்து எழுதிட்டு இருப்பார். பட் தொடர் தோல்வி, கடைசி அட்டம்ப்ட்ல தோல்வி, அதுக்கப்புறம் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதவே முடியாதுன்ற சூழல் வந்துடும். பட் அவர் தோண்டு போக மாட்டாருங்க. நான் தான் தோத்துட்டேன், ஆனால் நான் சொல்லி கொடுத்து நீங்கள் வரலால மேலே அப்படின்ட்டு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பாரு. அப்படி ஒரு சொல்லிக் கொடுத்த ஒருத்தர் தான் இதில் ஐபிஎஸ்ஸாக மாறி நிற்பார். அப்போ அந்த கேரக்டரோட டயலாக் ஒன்று சொல்லும், கிராமத்து பசங்க தான்ப்பா, கஷ்டப்படுறவங்க தான், எல்லாம் பொட்டி பொருட்களாக எடுத்துக்கின்னு எல்லாருமே ஐபிஎஸ் ஆகணும் ஐஏஎஸ் ஆகணும் கிளம்பிங்க வந்துடுறாங்க. ஆனால் வர்ற பசங்க கிட்ட பெருசாக காசு பணம் எதுவுமே இருக்காது, எல்லாம் ஏழை பசங்க, ஏழை வீட்டு பசங்க. ஆனால் அவங்க கையில் இருக்க ஒரே ஒரு விஷயம் நம்பிக்கை, அதனால் மட்டும்தான் வராங்க. நம்மதுலேருந்து ஒருத்த மேலே போயிட்டா கூட நம்ம எல்லாரும் மேலே போனதுக்கு சமம் அப்படின்னு டயலாக் ஒன்று வரும். கூஸ்பம் மூமெண்ட்டுங்க அதெல்லாம். எட்டாவது விஷயங்க, இந்த பாட்டியோட பாசம் இருக்குல்ல, இது இந்த படத்தில் அவ்வளோ அழகாக சித்தரிச்சிருப்பாங்க. பாட்டி தாத்தா இல்லாத வீடுகளில் நான் சொல்கிற விஷயம் கனெக்ட் ஆகாது, பட் அவங்க இருந்திருந்தா நமக்கு இன்னும் லைஃப் சிறப்பாக இருந்திருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டி கேரக்டர் இருக்காங்களே, இவங்க பென்ஷன் காசு எடுத்து எடுத்து ஒளிச்சு ஒளிச்சு வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம படம் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறப்ப இவங்க என்ன போல பேரசா பாட்டியாக இருக்குது, காசு எடுத்து வச்சுனது குடும்பம் கஷ்டப்படுற கூட கொடுக்க மாட்டுது அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒரு இடத்துல அந்த ஹீரோ கேரக்டர் நான் போலீஸ் ஆக போகிறேன்னு சொல்லி வீட்டில் சொல்லுவாருங்க. அப்போ அந்த பாட்டி அவங்க சேர்த்து வச்ச மொத்த பணத்தையும் அந்த பையன்கிட்ட கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு போ, நீ திரும்ப அந்த ஊருக்கு வரும்போது போலீஸ் ஆஃபீஸரா வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருப்பாங்க. ஒன்பதாவது விஷயம், மிக முக்கியமான விஷயம், படம் ஹிந்தி படம், ஓகேவா? தமிழை டப் பண்ணி பார்க்குற இல்லைன்னு சொல்லலை. ஆனால் படத்தில் நீங்கள் ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்குமே ஒருத்தரோட ஃபோட்டோவை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். APJ Abdul Kalam ஐயா அவர்களோட ஃபோட்டோவை அங்கங்கே நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். படிப்பு சம்மந்தப்பட்ட படங்க, தலைவனோட ஃபோட்டோ இல்லாமல் இருந்தால் அப்படி இருக்கும். இவரோட ஃபோட்டோ வர்ற இடத்துலாம் அது ஒரு தனி கூஸ்பம் மூமெண்ட்டு. பத்தாவது விஷயம், யூபிஎஸ்சி எக்ஸாம் இருக்குல்ல, அது எப்படி நடக்கும்ன்ற அந்த ஒட்டுமொத்த சிஸ்டம் ஃபங்க்ஷனையும் தெளிவாக அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க.
எனக்கும் அந்த ஆசை இருந்துச்சு, பட் நிறைவேறாம போயிடுச்சு. 11வது விஷயம், அப்பாவோட நேர்மை அப்படின்றது பையன்கிட்டையும் பிரதிபலிக்கும். ஏன்னா அப்பாவை பார்த்து தான் பையன் வளர்றான்னு இருக்கப்ப அப்பா ஒழுங்கா இருந்தால் பையனை ஒழுங்கா இருப்பான்ற விஷயம் இந்த படத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருப்பாங்க. அப்பா இந்த படத்தில் ஒரு கிளர்க்காக வருவாருங்க. இந்த லஞ்சம் வாங்குறதுக்கு ஒரு துணை போகலன்ற ஒரே காரணத்துக்காக அவரை சஸ்பெண்ட் பண்ணி போட்டுருவாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் தாண்டி அந்த அப்பா வேற வந்து அது ஒரு பக்கம் ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்கும். அவர் நேர்மையான ஒருத்தராக காமிச்சிருப்பாங்க. அவரோட பையனா இந்த படத்தோட ப்ரொட்டகனிஸ்டை காமிச்சிருப்பாங்க. கடைசி விஷயங்க, காதல் அப்படின்றது எல்லாரையும் செஞ்சு விட்டு போயிடும், அது மட்டும் பண்ணால் லைஃப் உருப்படியே உருப்படாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ப்ரொஜெக்ஷனை இந்த படம் கொஞ்சம் மாற்றிருக்கு. ஏன்னா இந்த ஹீரோ கேரக்டர் ஐபிஎஸ்ஸாக மாறுறதுக்கு மிக பிரதான காரணமாக அவரோட காதலி அமைஞ்சிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ நான் சொன்ன இந்த காரணங்கள் போதும்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த படத்தை பார்த்துருவீங்க நம்புறேன். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், படம் பார்த்து முடிச்ச பிற்பாடு நீங்கள் சொல்லுவீங்க, ப்ரோ நல்ல ஒரு படத்தை சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் கேரண்டிங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா ரெண்டு ஃபோட்டோஸ், இந்த ரெண்டு கேரக்டர், இவர் தான் ஹீரோ, அந்த 12th fail படத்தோட ஹீரோ, அவங்க தான் படத்தோட ஹீரோயின். இவங்க ரெண்டு பேரும் ரீலில் வாழ்ந்தவங்க, இவங்க ரெண்டு பேரும் ரியலில் வாழ்ந்துட்டு இருக்கவங்க. இவர் தாங்க இந்த மனோஜ் குமார் சர்மா, இவங்க தான் ஸ்ரதா ஜோஷி. இப்பயும் வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க, நிறைய பேருக்கு ரோல் மாடலாக இருக்கவங்க. இந்த படத்தோட டிரெக்டர் விது வினோத் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாருங்க, கண்டிப்பாக உன்னதமான விஷயம் தான் அது. நான் எப்படி இந்த படம் பார்த்து கனெக்ட் ஆகிட்டு உடனே இந்த விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வரணும்னு விரும்பணும், அதே மாதிரி இந்த படம் எடுக்கும் போது அவர் விரும்பியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில், இந்த படத்தை நான் ஹிந்தியில் மட்டும் வச்சிருக்க விரும்பலைங்க, அதனால தான் எல்லா மொழிகளையும் டப் பண்ணேன், தமிழ் உட்பட கன்னடா தெலுங்குன்னு எல்லா மொழிகளையும் டப் பண்ணேன். அதுக்கு காரணம் பணத்துக்காகலாம் கிடையாது, இந்த படம் நல்ல விஷயத்தை ஏந்தி இருக்கு, இதை அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தாங்க அப்படின்னா அவங்க லைஃப் சூப்பராக மாறும், பாசிட்டிவாக மாறும், படிப்போட முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருப்பாருங்க. 100க்கு 100 உண்மையான வார்த்தைகள். மக்களே, நான் சொல்ல வேண்டியதை ஃபுல்லாக சொல்லி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறமும் இந்த படத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல படத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டு தான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாம் ஒரு தவறு பண்ணிட்டு இருந்தோம். அயோத்தின்ற அந்த ஆகச்சிறந்த படத்தை நான் இப்போ பார்க்க தவறிட்டேன், அது சார்ந்த ரிவ்யூ கொடுக்கவும் தவறிட்டேன். அந்த தப்பை திரும்ப பண்ணக்கூடாதுன்னு நினச்சா அந்த வகையில் தான் இந்த 12th fail படம் இருக்கு பாருங்க, இதை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வச்சிருக்க மக்களே. ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.